அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. மன தைரியம் ஏற்பட 7/7/2024 சிவன் கோவிலுக்கு போய் இதை சொல்லுங்கள். மன தைரியம் இதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருநங்கையாக இருந்தாலும் மன தைரியம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுக்க முடியும். மனதைரியம் இருந்தால் மட்டும்தான் அசாத்தியமான செயல்களை செய்ய முடியும். மனதைரியம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழலையும் பயமில்லாமல் எதிர்கொள்ள முடியும். அப்பேற்பட்ட அற்புதமான அருளை 7/7/2024 மூன்றாம் பிறை தரிசனம் அன்று நீங்கள் பெற உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் சிவன் பெருமான் ஆலயத்திற்கு செல்லுங்கள். எந்த நேரத்தில் வேணால் போங்க, காலையில் மாலையில் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது சிவபெருமான் ஆலயம் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்து அந்த கோவிலில் ஏதேனும் ஓரிடத்தில் அமர்ந்து அந்த கோவிலில் அமர்ந்தபடி சந்திர பகவானை வணங்கணும். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று சிவனாலயத்தில் அமர்ந்து சந்திர பகவானை நீங்கள் வணங்க வேண்டும். இந்த மந்திரத்தை அங்கு அமர்ந்து 54 முறை சொல்ல வேண்டும். அவ்வாறு சொன்னால் சந்திர பகவான் உடனே வந்து உங்களுக்கு அருளை தருவார், மன தைரியத்தை ஏற்படுத்துவார். சந்திரன் தான் மனோகாரகன் அப்படின்னு அழைப்பாங்க. சிவனாலயத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா சந்திர பகவான் ஓடோடி வருவார். முயற்சி செஞ்சு பாருங்க. ஒரு சில மணி நேரத்திலே உங்களுக்கு அந்த மாற்றம் தெரியும். அற்புதமான விஷயம். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. 7/7/2024 அன்று இதை செய்யுங்கள். மாந்திரிகம் மிக புனிதமான ஒரு கலை. ஒரு சிலர் இதை தீய விஷயங்களுக்காக பயன்படுத்துகிறாங்க. தீய மாந்திரிகத்தால் அவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா, ஏவல் பில்லி சூனியங்கள் மற்றும் தொடர்ந்து பிரச்சனைகள், விரய செலவுகள், துர்மரணங்கள், விபத்துகள், இப்படி எதுவாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடியே வாக்குமுறையில் பார்த்து அதரண வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். இந்த புனிதமான மாந்திரிக கலையை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்களும் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.